Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம Thayir Tadka எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பெருசாக கட் பண்ணிடாதீங்க, நல்லா இருக்காது. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இப்போ ஆறு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அதையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஒரு காய்ந்த மிளகாய் எடுத்துக்கோங்க. அதையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி வச்சுக்கோங்க. இப்போ அரை லிட்டர் கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. அது ஸ்மூத்தாக வர வரைக்கும் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா க்ரீமியாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சோடனே நம்ம கிள்ளி வச்சுருந்த காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விடுங்க. காய்ந்த மிளகாய் லைட்டாக கலர் மாறின உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பூண்டு சேர்த்துடலாம். பூண்டு சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விடுங்க. பூண்டு நல்லா எண்ணெயிலேயே வேகணும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அது இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விடுங்க. கருவேப்பிலை சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பூண்டும் கருவேப்பிலையும் நல்லா வணங்கிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் சேர்த்துடலாம். ஒரு தடவை கலந்து விடுங்க.
வெங்காயம் நல்லா எண்ணெயிலே வேகணும். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விடுங்க. மஞ்சத்தூள் தனி மிளகாய் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விடுங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விடுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பீட் பண்ணி வச்சுருந்த தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு கலந்து விடுங்க. உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்தால் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ thayir tadka ready ஆயிடுச்சு. இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். உங்கள் வீட்டில் குழம்பு வைக்கிறதுக்கு காய் இல்லைன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ சாதம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ thayir tadka கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஒரு தடவை இந்த தயிர் தடுக்காவை செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாக செஞ்சிடலாம். இந்த thayir tadka உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.